குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
காஞ்சிபுரம், பரந்தூர் மற்றும் சுற்றுவட்டார 20 கிராம பகுதிகளை உள்ளடக்கி பசுமை வெளி ஏர்போர்ட் அமைக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இத்திட்டத்தால் விவசாய நிலம், நீர்நிலைகள், வாழ்வாதாரம் பாதிக்கும் என எதிர்ப்பு தெரிவித்து Ekanapuram கிராம மக்கள் 764வது நாளாக போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். இருந்தாலும் ஏர்போர்ட் திட்டத்துக்கான பணிகள் ஒருபுறம் நடந்து வருகிறது. ஏகனாபுரத்தில் 152 ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை விரிவுபடுத்தினர்.
ஐயா, நீங்கள் பரந்தூர் பசுமை மாநில திட்டத்தை நீங்க கொண்டு வர முடியாது, அதற்கான அமைப்பு இங்கு இல்லை, புரிந்து கொள்ளுங்கள். இங்கு 12 ஏரிகளை காலி செய்கிறீர்களே, 12 ஏரிகளை அழிக்கிறீர்களே, 17 குட்டைகளை அழிக்கிறீர்களே, 17 குளங்களை அழிக்கிறீர்களே, நீர் மேலாண்மை அழிக்கிறீர்களே, 1/4 பங்கு நீர் மேலாண்மை உள்ள பகுதி. உங்களுக்கு ஏதாவது தோன்றுகிறதா? வருங்கால தமிழகத்தை பற்றி அக்கறை உள்ளதா? வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்கிறீர்களே, நாங்கள் யாருக்கும் தொந்தரவு இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, எங்களை ஏன் இப்படி நசுக்குகிறீர்கள்?
ஏர்போர்ட்டுக்கு நிலம் எடுப்பதை கண்டித்து சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்த முயன்றபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம். எல்லாருமே கொஞ்சம் அமைதியா இருங்க. எல்லாருமே கொஞ்சம் அமைதியா இருங்க.